வாழ்நாள் முழுதும் ஆதரவற்ற ஏழை எளிய மக்களுக்கும் நோயாளிகளுக்கும் நலிந்த பிரிவு மக்களுக்கும் சேவை செய்வதற்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட அன்னை தெரசாவுக்கு புனிதர் பட்டம் வழங்கப்பட்டது. Vatican நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உலக கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத் தலைவர் போப் பிரான்சிஸ் இதற்கான அறிவிப்பை வெளியிட்டார். Vatican நகரின் செயின்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்தில் நடைபெற்ற விழாவில் உலகம் முழுவதிலுமிருந்து லட்சக்கணக்கானோர் திரண்டிருந்தனர்.
அல்பேனியாவில் 1910ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி பிறந்த அன்னை தெரசாவின் இயற்பெயர் ஆக்னஸ் கோஞ்சா போஜா ஜியூ. இளம் வயதிலேயே ஆதரவற்ற ஏழை எளிய மக்களுக்கு தொண்டாற்றுவதை வாழ்வின் லட்சியமாக கொண்ட அன்னை தெரசா 1929ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு வருகை தந்தார். இந்தியாவை தாயகமாகவே ஏற்றுக்கொண்டு கொல்கத்தாவில் மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டி என்ற அமைப்பை உருவாக்கிய அன்னை தெரசா தன் வாழ்நாள் முழுவதையும் சேவைக்காகவே அர்ப்பணித்துக் கொண்டார். அன்னை தெரசாவுக்கு இந்திய அரசு பாரத ரத்னா விருது வழங்கி கௌரவித்தது. 1979ஆம் ஆண்டு உலக அமைதிக்கான நோபேல் பரிசு அவருக்கு வழங்கப்பட்டது. வாழ்நாள் முழுவதும் ஏழை எளிய மக்கள் நலனுக்காக அருந்தொண்டாற்றிய அன்னை தெரசாவுக்கு புனிதர் பட்டம் வழங்கப்படுவது இந்தியாவுக்கே மிகுந்த பெருமை அளிக்கும் நிகழ்வு என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்திருந்தார். ஏழை எளிய ஆதரவற்ற மற்றும் நலிவடைந்த மக்களுக்காக அன்னை தெரசா அவரது வாழ்நாள் முழுவதும் ஆற்றிய அரும்பணிகள் மென்மேலும் தொடர்வதற்கு இந்நிகழ்வு ஓர் உந்து சக்தியாக விளங்கும் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் உலக கத்தோலிக்க கிறிஸ்துவ மதத்தின் தலைமையகமான Vatican நகரில் உள்ள செயின்ட் பீட்டர் சதுக்கத்தில் நடைபெற்ற விழாவில் அன்னை தெரசாவுக்கு புனிதர் பட்டம் வழங்குவதாக போப் பிரான்சிஸ் அறிவித்தார்.
Ac Sanctorum catalogo adscribimus, statuentes eam in universa ecclesia inter sanctos pia devotioni recolle debere, in nomine Patris et Filii et Spiritus Sancti. Amen.
அன்னை தெரசாவுக்கு புனிதர் பட்டம் வழங்கப்பட்டதையொட்டி Vatican புனித அனஸ்தசியா தேவாலயத்தில் தொடர்ச்சியாக ஆங்கிலம், ஸ்பானிஷ், இத்தாலி ஆகிய மொழிகளில் சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்றன. இவ்விழாவில் பங்கேற்பதற்காக உலகம் முழுவதும் இருந்து லட்சக்கணக்கானோர் திரண்டிருந்தனர். 13 நாடுகளைச் சேர்ந்த தலைவர்களும் விழாவில் கலந்து கொண்டனர். இந்தியாவின் சார்பில் மத்திய வெளியுறவு அமைச்சர் திருமதி சுஷ்மா ஸ்வராஜ், மேற்கு வங்க மாநில முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜி, டெல்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கொல்கத்தாவில் உள்ள மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டி அமைப்பைச் சேர்ந்தவர்கள் ஆயிரக்கணக்கில் திரண்டு அன்னை தெரசாவுக்கு புனிதர் பட்டம் வழங்கியதை மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர்.
We are very happy, we are blessed with this canonization because we know Mother is in heaven and she will pray for us, she will bless us.
And her blessing will be with us and all of us, the whole world. We rejoice, we are grateful.
அன்னை தெரசாவுக்கு இத்தாலியின் Vatican நகரில் புனிதர் பட்டம் வழங்கப்பட்டதையொட்டி தமிழகத்தின் பல்வேறு தேவாலயங்களிலும் சிறப்பு பிரார்த்தனைகளும் வழிபாடுகளும் நடைபெற்றன. பல்லாயிரக்கணக்கானோர் இதில் பங்கேற்றனர்.